பிஜேபி வந்து பலவீனமா இருக்குன்னு நல்லா தெளிவா தெரியுது. பலவீனத்தை போக்குவதற்கான வழி என்ன? பழைய இந்துத்துவ கார்டு தான். பலவீனத்தை போக்குவதற்கான வழி எம்ப்ளாய்மெண்ட்டை பெருக்கிறது, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துகிறது கட்டுப்படுத்துவது, இல்ல அக்னிவீர் திட்டத்தை வாபஸ் பெறுவது. இப்படியெல்லாம் யாராவது ஆக்கப்பூர்வமா நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்க சிந்தனையில் மண்ணு. பழைய கார்டு தான் இந்துத்துவ கார்டு. கான்வர் யாத்திரை, அதுக்கான சுப்ரீம் கோர்ட் ஸ்டே, இதுல ஏற்பட்ட சர்ச்சையை இப்ப இது வந்து மடைமாற்றுது. ஆர் எஸ் எஸ்ல வந்து அரசு ஊழியர்கள் பங்கெடுக்கலான்னு விதி தளர்த்துதல் வந்து அதை மடைமாற்றுது. அப்கோர்ஸ் இதுவும் கோர்ட்டுக்கு போகும். அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெளிவா தெரியுது தேசிய அரசியல்னா, ஆர் எஸ் எஸ் பிஜேபி இடையில நல்லுறவு இல்லை. தேர்தல் தோல்விக்கு அது ஒரு முக்கிய காரணங்களில் ஒன்று. மோடி அவர்களுக்கு இந்த சர்க்குலர் அல்லது இந்த மாதிரியான விதி தளர்த்துதல் எந்த அளவுக்கு உடன்பானதானதுங்கிறதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அப்போ மோடி மோடி ஆதரவாளர்கள், யோகி யோகி ஆதரவாளர்கள்ங்கிற இருபெரும் கூறு வந்து இப்ப நல்லா தெளிவா தெரியுது.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், பிஜேபி குறிப்பாக பிஜேபியினுடைய கூட்டணி கட்சிகளை கொந்தளிக்கக்கூடிய அளவுக்கு, கண்டனம் தெரிவிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. கான்வார் யாத்திரையில் நிகழ்ந்த அந்த விஷயங்கள், அதுல ஜேடியு பேசியிருக்கிறாங்க, சிராக் பஸ்வான் பேசியிருக்கிறார், சந்திரபாபு நாயுடு தரப்புல இருந்து அதிகாரப்பூர்வமாக வரலனாலும் உங்க அந்த செக்யூலர் அப்படிங்கிற ஃபேப்ரிக்கை விட்டு நகராதவங்க தான் அப்படிங்கிறதையும் பார்க்க முடிகிறது. இதுக்கப்புறம் முஸ்லிம்ஸை சிங்கிள் அவுட் பண்ணுவது, அடையாளம் காண்பது, அதுதான் நமக்கான அரசியல் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு என்று பாஜக இப்பவே முடிவெடுத்திருக்கிறாங்களா? எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக இந்த ஐடியாலஜிக்கல் ஆர்கனைசேஷன்ல ஒரு தலைவர் கொஞ்சம் பலவீனமாகும் போது அவரை விட மிக அதிகமான தீவிரவாத சித்தாந்தம் பேசுறவங்க அவங்க பலம் பெற்று வருவாங்க. நரேந்திர மோடியே உதாரணம் தான். குஜராத்ல வந்து நமக்கெல்லாம் நன்கு தெரிந்த கோத்ரா படுகொலை. கோத்ரா படுகொலை முடிந்த பிறகு கோவால வந்து ஒரு மீட்டிங், அதாவது ஆர்எஸ்எஸ் மன்னிக்கணும், பிஜேபியோட ஒரு இன்னர் மீட்டிங், வாஜ்பாய் பிரதமர், அவர் தலைமை. அப்போ மிதவாதமாக இருக்கிற பாரதிய ஜனதால வந்து எல்லாரையும் அரவணைச்சு போகணும்னு நினைக்கிற தலைவர்கள் மோடிக்கு எதிராக இருந்தாங்க. மோடிக்கு எதிராக இருக்கிறார்கள் என்பது அவர் ஸ்மெல் பண்ணிட்டாரு. வாஜ்பாயும் மோடிக்கு எதிரான கருத்து உடையவர் தான். அவர் வருத்தமும் தெரிவிச்சாரு கோத்ராவுக்கு. கூட்டம் கூடுன உடனே மோடி என்ன பண்ணாருன்னா டக்குன்னு எந்திரிச்சு, அவர் சிஎம் சிஎம் ஆஃப் குஜராத், இந்த விஷயம் குறித்து விரிவா விவாதிக்கணும், எனவே நான் என் பதவியை ராஜினாமா செய்கிறேன்னு அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. கொடுத்த உடனே என்ன ஆச்சுன்னா, பிராக்டிக்கலா ரொம்ப இந்துத்துவா சித்தாந்த ரீதியாக தீவிரவாதம் பேசுறவங்க இவங்க வந்து ஒரு அணியா வந்து மோடி பின்னாடி திரண்டுட்டாங்க. வாஜ்பாய் மாதிரியான ஒரு நியூட்ரல் லீடருக்கு வாய்ஸே இல்லை. அவரால் மேற்கொண்டு அந்த அவையவே நடத்த முடியல. இன்னும் சொல்லப்போனா நம்ம ஜனா கிருஷ்ணமூர்த்தி தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான் அன்றைக்கு வந்து பிஜேபியோட தலைவர். அவர் என்னோட ஸ்பீச் வந்து டேக்கன் அஸ் ரெட், வாசித்ததாக எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு அவர் அமர்ந்துட்டாரு. இதெல்லாம் வந்து அந்த காலகட்ட நிகழ்வுகள். பொதுவாகவே வந்து ஒரு பலவீனமான தலைமை அல்லது தலைமைக்கு ஏதோ ஒரு வகையில நெருக்கடி முற்றுகிறதுங்கிற உணர்வு ஏற்பட்டா இது மாதிரியான ஆர்கனைசேஷன்ல, இது மாதிரியான அமைப்புகள்ல தீவிரவாதம் பேசுகிறவர்கள் அதை முன்னெடுத்து செல்வார்கள். இங்க வந்து யோகி யோகி வர்சஸ் மோடிங்கிற அந்த ஈக்குவேஷன்ல யோகியோட கை வந்து இறங்கி இருந்தது. என்ன காரணம்னா தேர்தல் தோல்வி. மோடியோட அனுகிரகத்துக்கு அல்லது மோடி, அமித்ஷா, நட்டா ஆகியோரின் ஆதரவை பெற்று நம்ம வந்து மேலிடத்துக்கு போகலாம், இல்ல நம்பர் ஒன் ஸ்லாட்டுக்கு போகலான்னு அங்க நிறைய பேர் காத்திருக்காங்க. என்ன காரணம்னா அவங்கெல்லாம் ஏற்கனவே யோகிக்கு முன்னாடியே அங்க பாலிடிக்ஸ்ல இருந்தவங்க. அது போக முதல் வெற்றி சட்டமன்ற தேர்தலில் யூபியோட முதல் வெற்றிக்கு காரணம் அவங்க தான். யோகி அப்ப டெல்லி எம்பி தான் அவரு, ஸ்டேட் பாலிடிக்ஸ்குள்ள அவர் வரல. இன்னும் சொல்ல போனா பெரிய பிரச்சாரம்லாம் கிடையாது, கோரக்பூர் மடாதிபதி. திடீர்னு டெல்லி தான் வந்து இவங்களை மீறி அவரை கொண்டு வந்து சிஎம்மா போட்டுச்சு. அடுத்த முறையா அவர் வெற்றி. முணுமுணுப்புகள் குமுறல்கள் இருந்தன, ஆனா யாராலையும் வெளிக்காட்டி கொள்ள முடியல. தோல்வி வந்த உடனே அந்த பழைய எதிரிகள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இங்க டெல்லிக்கு வந்தாங்க. டெல்லிக்கு வந்த உடனே இவங்கெல்லாம் அதுக்கு ஆடியன்ஸ் கொடுத்தாங்க. அது உட்கட்சி பூசல் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான கான்ட்ரவர்ஷியலான சூழல்ல அப்படி ஆடியன்ஸ் கொடுக்க கூடாதுல்ல இன்னொரு தரப்புக்கு. ஆனா கொடுத்தாங்க. மோடி கொடுத்தாரு, நட்டா கொடுத்தாரு, அமித்ஷா கொடுத்தாரு. அதாவது துணை முதல்வர் மற்றும் அவரது தரப்பினருக்கு முதலமைச்சருக்கு எதிராக புகார் பட்டியல் வாசிக்கிறாங்க. அப்போ யோகி வந்து இதை விட அதிகமான இந்துத்துவா பேசி ஆகணுங்கிற கம்பல்ஷனுக்கு போகும்போது அவருக்கு ஹேண்டியா அமைஞ்சதுதான் இந்த கான்வர் யாத்திரை. கான்வர் யாத்திரை நான் பார்த்துருக்கேங்க, நேற்றுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். கான்வர் யாத்திரை வந்து அடிப்படை என்னன்னா கங்கா ஜலம் தான். கங்கை நீரை எடுத்துட்டு போய் உள்ளூர் சிவன் கோயில்களில் கொடுத்தல். இது வந்து ஹரியானாலையும் கொஞ்சம் உண்டு. உத்தரகாண்டும் உத்தரப்பிரதேசமும் ரெண்டும் ஒரே மாநிலமா இருந்ததுதான். எனவே உத்தரகாண்ட்ல இப்போ தனி மாநிலம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹரித்வார், ரிஷிகேஷ், உத்தரப்பிரதேசத்தோட பல பகுதிகள், பீகாரோட சில பகுதிகள், கங்கை எங்கெல்லாம் பாயுதோ அங்கெல்லாம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு two fifty to three hundred kilometre ரேடியஸ்ல போற ஒரு பெரிய விஷயங்க அது. அதாவது பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கடைகள் இருக்கும் அந்த ரூட்ல பூரா. கான்பூர் இங்க இருந்து இஸ்லாமியர்கள் வந்து பித்தளை காவடி, பித்தளை பூஜை பொருள் இதெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்து அங்க விற்பாங்க. ஒரு வருஷ வியாபாரம். இந்த பத்து பன்னெண்டு நாள்ல ஒரு வருஷம், ஒரு மாசத்துல ஒரு வருஷம் வியாபாரங்க. குறிப்பா ஒரு பன்னெண்டு நாளைக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இப்போ கான்வர் யாத்திரை முதல்ல என்ன பண்ணாங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் இருந்த ஃபீஸ் நாற்பதாயிரம் ரூபாயா மாத்துறாங்க அட் அ டைம். போன வருஷம் பத்தாயிரம், இந்த வருஷம் நாற்பதாயிரம். இவங்க அதுலேயே கொஞ்சம் டேக்கன் அபேக் நம்ம வியாபாரிகள். அதுக்கு பிறகு ஒரே ஒரு மாவட்டத்தில் மட்டும் நீங்க நேம் போர்டு போடணும், யாரு என்ன ஏதுங்கிறத நேம் போர்டு ஃபோன் நம்பரோட, நீங்க வந்து உங்க எம்ப்ளாயி பேரோட, அப்படின்னா நேம் போர்டே ஒரு மெனு கார்டு மாதிரி போட்டால் தான் உண்டு, போட முடியாது ப்ராக்டிக்கலா. கடையை நிறைய பேர் மூடினாங்க. அதான் நோக்கம். அதாவது ஒரு எக்கனாமிக்கா பொருளாதார ரீதியாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தனிமைப்படுத்தி அவர்கள் வந்து பலவீனமடைய செய்தார். ஹிட்லர் காலத்து உதாரணம் தாங்க. ஹிட்லர் வந்து யூதர்கள் கடைகளில் பொருள் வாங்காதீங்க என்று அவர் வந்து கட்டளையிட்டார், பிரச்சாரம் செய்தார். அப்படி எக்கனாமிக் பொருளாதார பகிஷ்கரிப்பு நடந்தது. காந்தி இதை வந்து சுதந்திர போராட்டத்தை பயன்படுத்தியிருக்கிறாரு, அந்நிய துணி பகிஷ்கரிப்பு. இது வந்து எப்போதுமே ஒரு நாட்டோட விடுதலை போராட்டம்னு வரும்போது நாட்டோட ஒட்டுமொத்த உணர்வு இருக்கும். ஆனா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு எதிராகன்னு வரும்போது அது வந்து கடைசியில வன்முறையிலையும் மோதல்லையும் தான் போய் முடியும். பெரிய ஆபத்தாக தெரிந்தது. வரிசையா எல்லா மாநிலங்களும் பின்பற்றின. மத்திய பிரதேசத்துல இதை பின்பற்றி ஆகணும் என்கிற குரல்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. பொதுவாகவே அதாவது நீங்க டோட்டலாவே எக்கனாமிக் பாய்காட் பண்ணணும், எல்லா கடைகள்லையுமே வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க முழு பேரை எழுதி போடணும். தமிழ்நாடு மாதிரி கிடையாது, அங்க எல்லாமே ஜாதி பேரு பின்னூட்டெல்லாம் சேர்த்தான் போடுவாங்க. அப்படி எம்பியில அந்த குரல்லாம் வந்துருச்சு மத்திய பிரதேசல. இப்படியான ஒரு சூழ்நிலையில நீங்க சொன்ன மாதிரி வந்து எல்லா தலைவர்களும் ஏத்தாங்க. இவன் ஹரியானால கூட ஆர்எல்டியே ஏத்துது. அது பிஜேபியோட கூட்டணி கட்சியா இருந்து இப்ப வெளியில வந்திருக்காரு ஜெயந்த். அவங்களே இப்போ ஏத்தெல்லாம் ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க. ஒரு பெரிய பிளவை நோக்கி இது போச்சு. உத்தரப்பிரதேசத்துல பத்து இடைத்தேர்தலில் வெற்றி பெறலாங்கிறது இதுல வந்து யோகியோட கணக்கு. யோகி தோக்கணும்னு சொல்லி பிஜேபியை தான் வேலை பார்க்குது அங்க. இப்படியான சூழ்நிலையில நேற்று சுப்ரீம் கோர்ட் வந்து தடை கொடுத்த உடனே எல்லாரும் நேம் போர்டெல்லாம் திருப்பி பழைய நேம் போர்டுக்கு மாத்தி வியாபாரத்தை தொடங்கிட்டாங்க. யாத்திரை நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து ரெண்டாவது நாள். எதை காட்டுகிறது இதை? பிஜேபி வந்து பலவீனமா இருக்குன்னு நல்லா தெளிவா தெரியுது. பலவீனத்தை போக்குவதற்கான வழி என்ன? பழைய இந்துத்துவ கார்டு தான். பலவீனத்தை போக்குவதற்கான வழி எம்ப்ளாய்மெண்ட்டை பெருக்கிறது, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துகிறது இப்ப கட்டுப்படுத்துவது, இல்ல அக்னிவீர் திட்டத்தை வாபஸ் பெறுவது. இப்படியெல்லாம் யாராவது ஆக்கப்பூர்வமா நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்க சிந்தனையில் மண்ணு. பழைய காடு தான் இந்துத்துவ காடு. இந்து மதத்துக்கு ஆபத்து, இஸ்லாமியர்கள் உங்க வியாபாரத்தெல்லாம் எடுத்துட்டு போறாங்க, ரெண்டு எருமை இருந்தா ஒரு எருமை, இந்த பழைய மேட்டருக்கு தான் திருப்பி போயிருக்கிறாங்க. நாட்டை மீண்டும் பிளவுபடுத்துகிறார்.
ஒரு ஒரு நிறைவு கேள்வி சார். இப்ப மோடி பாஜக ஹிந்துத்துவாவை கூர்மைப்படுத்துவது அப்படிங்கிறது அடுத்த ஐந்து ஆண்டுகள் தேர்தல் இல்ல, அடுத்தடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்கள், இடைத்தேர்தல்கள் வரைக்கும் அவங்களுக்கான அந்த இதை ப்ரூவ் பண்ணிட்டே இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்படின்னா இப்ப இந்த இடம் யூபியில நடக்கக்கூடிய அந்த பத்து இடைத்தேர்தல் என்பது தோத்துட்டா யோகியை ஓரங்கட்டுறதை இன்னும் மோடி கூர்மைப்படுத்த முடியும், ஜெயிச்சுட்டா அவர் ஹோல்டு ஹோல்டு பண்ணிக்கலாம். அப்ப கட்சிக்குள்ள மோடிக்கான சக்சஸருக்கான ரேஸ்க்குள்ளயும் இது எப்படியான பார்வைகளை இல்ல இம்பாக்டை ஏற்படுத்தும் சார்?
மோடிக்கான சக்சஸர்னு இது வரைக்கும் அவங்க யாரையுமே சுட்டி காட்டல. மறைமுகமா இல்லைன்னா ஓரளவுக்கு பொதுஜன யூகத்துல யோகி ஆதித்யநாத்ங்கிறது இருந்துச்சு. அவரை ஓரங்கட்டணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க, அது நல்லாவே தெரியுது. ஆனா அவர் வந்து அப்படி பணிஞ்சு போற தலைவர் இல்லை. சிம்பிள் ரீசன் என்னன்னா அந்த கொரக்பூரோட ஸ்டைல். நீங்க அந்த கொரக்பூர் மடத்துக்கு போனீங்கனாலே நீங்க புரிஞ்சுக்கலாங்க. அது ரொம்ப விஸ்தாரமான ஒரு பகுதியவே வந்து ரூல் பண்ற ஒரு குட்டி சாம்ராஜ்யம் மாதிரி. ஓபிசில இருந்து வராங்க அவங்களும், பிராமண மடம் கிடையாது. அயோத்தி ராமர் கோயில் அது முன்னெடுத்ததா கோரக்பூர் மடம் தான். அதுக்கெல்லாம் பெரிய வரலாறு இருக்கு. ஸோ அவங்க மோடிக்கு பணிஞ்சு போக மாட்டாங்க. அப்போ கான்வர் யாத்திரை, அதுக்கான சுப்ரீம் கோர்ட்டு ஸ்டே, இதுல ஏற்பட்ட சர்ச்சையை இப்போ இது வந்து மடைமாற்றுது. ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்ல வந்து அரசு ஊழியர்கள் பங்கெடுக்கலான்னு விதி தளர்த்துதல் வந்து அதை மடைமாற்றுது. அஃப்கோர்ஸ் இதுவும் கோர்ட்டுக்கு போகும். அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெளிவா தெரியுது தேசிய அரசியல்னா, ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு இடையில நல்லுறவு இல்லை. தேர்தல் தோல்விக்கு அது ஒரு முக்கிய காரணங்களில் ஒன்று. அப்ப ஆர்எஸ்எஸ்க்கு நூறாண்டு நூற்றா நூறாவது ஆண்டு விழா வருது. அதுக்கு பிறகு ஆர்எஸ்எஸ் தலைமை மாறணுமே, ஏன்னா மோகன்ஜிக்கும் டென்யூர் முடிஞ்சு போச்சே. அப்ப ஆர்எஸ்எஸ் தலைமை மாறும்போது மோடியோட தலைமையும் மாறும்ல, அவருக்கும் டென்யூர் முடியும்ல, செவன்டி ஃபைவ் இயர்ஸ் முடியுமே. இது வந்து யோகியோட கால்குலேஷன் தான் நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா அவர் வந்து நேஷனல் பாலிடிக்ஸ்ல தான் எப்பவுமே அவர் இன்ட்ரெஸ்டடா இருக்காரு. அப்போ பிஜேபி வந்து அதுக்கு தயாரா இருக்கணும். பிஜேபி எம்பிக்களோ இல்ல மற்றவங்களோ வந்து மோடி தலைமையை விடுத்து இன்னொரு தலைமையை ஏற்க தயாரா இருக்கணும் இல்லையா? தயாரா எதை வச்சு அவங்க தயாரா ஆவாங்க? ஐயோ மோடியோட இவர் தாங்க இந்துத்துவாவை தாங்கி பிடிக்கக்கூடிய சக்தி, இவரை நம்பி தாங்க இந்துக்கள் ஓட்டு போடுவாங்க. மோடி எல்லாம் வந்து அவர் பழைய பலவீனமான தலைவர், அவரோட காலம் முடிஞ்சிருச்சு, இனி வருங்காலம் வந்து யோகி, யோகியை நம்பி தான் நம்ம வந்து நம்ம தொகுதியில வெற்றி பெற முடியும், மகாராஷ்டிரால நம்ம வெற்றி பெற முடியும், இல்ல ஹரியானால வெற்றி பெற முடியும், யோகி தாங்க எதிர்காலம். இப்படியான ஒரு உணர்வை இது தோற்றுவிக்கும். மோடி அவர்களுக்கு இந்த சர்க்குலர் அல்லது இந்த மாதிரியான விதி தளர்த்துதல் எந்த அளவுக்கு உடன்பானதானதுங்கிறதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அப்போ மோடி மோடி ஆதரவாளர்கள், யோகி யோகி ஆதரவாளர்கள்ங்கிற இருபெரும் கூறு வந்து இப்ப நல்லா தெளிவா தெரியுது.
பார்ப்போம் சார். பாஜக அவர்களுக்கு இப்போதைக்கு தேசிய தலைவர், அமைப்பு செயலாளர் எம்டியாவே இருக்கு. இன்னும் அதை ஃபில் பண்ணுவாங்களான்னு தெரியல. இன்னும் கொஞ்ச நாட்கள்ல ஆர் எஸ் எஸ் தலைமை பதவி, பிரதமர் மோடியினுடைய வயது அப்படின்னு வரும்போது இதுல யார எந்த பொசிஷனை ஃபில் பண்ண பிஜேபி ஆர்எஸ்எஸ்ல யார் அப்பர் ஹேண்ட் எடுக்க போறாங்கிறத பொறுத்து அந்த ஈக்குவேஷன், அந்த டைனமிக்ஸ் மாறும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
கரெக்ட் கரெக்ட்.
உங்களுடைய நீண்ட அனுபவத்துல இருந்து பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.